ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மிதுனராசி நேயர்களே, இத்தனை நாட்களாக நீங்கள் பட்ட பாடுகளுக்கும் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் இப்போ ஒரு தீர்வு கிடைக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல காலங்களாக இருக்குதுங்க. சிறப்பான பலனை அள்ளித்தரக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. வாழ்க்கையில் சந்திக்க கூடாத கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க, அசிங்கத்தை சந்திச்சிருப்பீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அது ஒரு சாதாரண விஷயமாகவே இருந்தாலும் உங்களுக்கு அது பெரிய பாரத்தை ஏற்படுத்தி கொடுத்ததா தாங்க மற்றவங்க உங்களுக்கு பண்ணி வச்சுட்டு போயிருப்பாங்க. அதை நீங்கள் அவ்வளோ பெருசாகவே நினச்சிருக்க மாட்டீங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக நமக்கு வருமா அப்படின்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் அத்தனையும் உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக ஏற்படுத்தி விட்டு உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க. இதனால் நிறைய மன உளைச்சலை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அடுத்து என்ன செய்ய போகிறோங்கிற எண்ணத்தை கூட உங்களுக்கு உருவாக்கிக்க தெரியாமல் மன கஷ்டத்திலேயே இத்தனை நாள் வந்து நீங்கள் நாட்களை கடத்திட்டே இருக்கிறீங்க. கடவுள் இருக்கானா இல்லையா, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்ற மாதிரியே உங்களுக்கு தோணும். காரணம், மற்றவங்களால தான் உங்களுக்கு கஷ்டம், உங்களால் உங்களுக்கு கஷ்டமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் படைத்தவர்களாக இருந்தோன்னு கூட மற்றவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்களுக்காக நம்ம ஏதாவது செய்யணும்னு நினச்சி போய் இவ்வளோ கஷ்டத்தையும் ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க. அது ஒரு மாதிரி உங்களுக்கான வழிகளை வந்து சிரமப்படுத்தி கொடுத்துருக்காங்க. சாதாரணமாக ஒரு பிரச்சனைனா அது எப்படியா இருந்தாலும் சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இது அவமானப்பட்ட பிரச்சனை, அவமானத்துக்குரிய பிரச்சனை, உங்களோட தன்மானத்திலையும் உங்களோட எண்ணத்துலேயும் கை வைக்கக்கூடிய பிரச்சனை. நாம் வந்து நல்லது தானே நினச்சோம், ஆனால் இவங்க இவ்வளோ கேவலமாக நம்மளை படுத்திட்டாங்களே, இவங்களுக்கு நல்லது செய்ய போய் நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கனே, இவங்க மற்றவங்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கனேன்னு சொல்லிட்டு தோல்வி பயத்தை உங்களுக்கு அவங்க காமிச்சிருக்காங்க. எல்லாமே நீங்கள் எடுத்தது எல்லாமே தோல்வியாக இருக்கா மாதிரி இருக்கும், விரக்தியாக இருக்கா மாதிரி இருக்கும். பிரச்சனையை வந்து எப்படி எதிர்கொள்கிறதுனே உங்களுக்கு தெரியாது. ஒன்றுமே பெறாத விஷயத்துக்கெல்லாம் உங்களை பலிகடாக்கியிருப்பாங்க. அவங்க தப்பிச்சு போகிறதுக்காக, மற்றவங்க உங்கள் கூட இருக்கவங்க தப்பிச்சு போகணுன்றதுக்காக உங்களை பலிகடா ஆக்கிறது, உங்களை அசிங்கப்படுத்துறதுமா இவ்வளோ நாட்கள் காலத்தை கடத்திக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் ஒரு நாள் உங்களுக்கு நல்ல காலம் வரும்னு அவங்களுக்கு தெரியல. என்ன வேணாலே செய்யலாம், இவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்போம், இவங்க பிரச்சனையே இருக்கட்டும், இவங்க எந்திரிக்கவே கூடாதுன்னு நினச்சாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய காலம் வந்துருச்சுங்க. இனி உங்களுக்கான காலம். எவ்வளவு நல்லது செஞ்சுருப்பீங்க, எவ்வளவு விஷயம் நல்லது விட்டு கொடுத்துருப்பீங்க, எத்தனை பேரை நல்லா வாழ வச்சுருப்பீங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் மற்றவர்களை வாழ வைக்கக்கூடியவர்கள். மற்றவங்க வந்து நல்லா வாழணும்னு நினைக்கிறவங்க, மற்றவங்க வாழறதுக்காகவே நிறைய வந்து பொருளாதாரத்தை கொடுத்துருப்பீங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு அவங்க கொடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா வலிகளை மட்டுமே கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் திருப்பி நான் சரியாக தான் இருந்தேன், நீங்கள் சரியில்லைன்னு சொல்ல வேண்டிய காலம் வந்துருச்சுங்க.
நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. அதே போல் தொழிலில் இழப்பு நிறைய, அதாவது கூட இருக்கிறவங்க உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டுருப்பாங்க. உங்களுக்கு பதிலே சொல்ல தெரியாமல் இருக்கலாம். என்ன நடந்துச்சு, ஏன் இது நடந்துச்சு, நம்ம நம்பி தானே இருந்தோன்ற மாதிரி இருப்பீங்க. தொழிலில் இழப்பு வந்து ரொம்ப கஷ்டம். அதோட விளைவு எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப உறவில் பிரச்சனை வருங்க. குடும்பத்துலேயும் பிரச்சனை வந்து குடும்பத்துலேயும் நிறைய பேரை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். கடன் அதிகரிச்சிருக்கும். கடன் வந்து உங்கள் கைக்குள்ளே இருக்காதுங்க, தலைக்கு மேலே போன வெள்ளம் மாதிரி ஆகிடும். அவ்வளோ கடன், இதை எப்படிடா நம்ம அடைக்க போகிறோம், எந்த வழியுமே தெரியலையே, நமக்கு ஒரு சோர்ஸ் இல்லையே, இதனால தானே நான் அசிங்கப்படுறேன், இதனால தானே எல்லாருக்கும் நான் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது, நான் என்ன பதில் சொன்னாலும் அவங்க கேட்டுக்க மாட்டுறாங்களே. நீங்கள் சொல்லுவீங்க, தன்மையாக கூட சொல்லி பார்ப்பீங்க, எனக்கு வர வேண்டியது வந்த உடனே உங்களுக்கு கொடுத்துட்றேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன். அவங்க அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க உங்ககிட்ட இருந்து கஷ்டத்தை கொடுக்கணும், உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தணும் தானே அப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது வந்து வலி உங்களுக்கு. அந்த வலியிலேருந்து வெளியே வர்றதுக்கு எவ்வளோ நாளாகும் நீங்கள் தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லைங்களா, அதற்கான காலம் இப்போ வந்துட்டு இருக்குதுங்க. தர்மம் தலை காக்கும்ன்றதுக்கு பழமொழிக்கு உங்களுக்கு தாங்க இப்போ அது உதாரணமாக போகுது. நீங்கள் எவ்வளவு தர்மம் பண்ணியிருக்கீங்க, எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருப்பீங்க, எவ்வளவு நல்லது பண்ணியிருப்பீங்க, அத்தனையும் உங்களுக்கு இப்போ நல்லதாக நடக்க போகுதுங்க. ராஜயோகம் கிடைக்க போகுதுங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இனி வரக்கூடிய காலம் உங்கள் காலமாக தான் இருக்குது. ஒரு உத்தியோக மாற்றம் ஏற்படும், பண வரவு ஏற்படும். பண வரவு ஏற்பட்டாலே உங்களுக்கு கடன்ல இருந்து கொஞ்சம் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்ணுக்கு முன்னாடி தெரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருவீங்க, பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலையிலேருந்து முன்னேற்றம் ஏற்பட்டு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதே போல் தந்தை வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு ஏதாவது வர வேண்டிய பாக்கி இருந்தால் நிச்சயமாக வருங்க, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் கேட்கலாம், கேட்டிங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போல் வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது அவங்களுக்கு உங்கள் மேலே பெரிய பொறாமை வரும், பிரச்சனை வரும். கொஞ்சம் இப்போ நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அதே போல் ஏன்னா ஒரு மாற்றத்தை உடனடியாக நீங்கள் சந்திக்கும் போது கூட இருக்கிறவங்களால ஏற்றுக்க முடியாது. நீ இப்படி இருந்தியே, இன்னைக்கு இப்படி இருக்கிறியே அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க வந்து உங்களை மட்டம் தட்ட பார்ப்பாங்க. இல்லைன்னா வளராமல் இருக்கிறதுக்கு தடுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் உங்களுடைய ரகசியங்களை நீங்கள் மட்டும் பாதுகாக்கிறதுக்கு பாருங்கள். அது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, மற்றவங்க கிட்ட போயிட்டு அதை தேவையில்லாமல் உங்களோட மனக்கவலை தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இன்னும் பிரச்சனையை தான் அவங்க ஏற்படுத்தி விடுவாங்க. இவ்வளவு நாள் பொருளாதார விரயம் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ அந்த விரயம் கொஞ்சம் தடை, அப்படியே அந்த விரயத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. பொருளாதார விரயம் ஆகாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணுங்க, உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எடுத்த உடனே பணத்தை தூக்கி கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணாதீங்க. அப்படி தான் கொடுத்தாகணும், வேறு வழி இல்லைன்னா அது எவ்வளவுன்னு பார்த்து கொடுங்க.
ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை மாதிரி அளந்து கொடுங்க. அள்ளி கொடுக்கறத விட கிள்ளி கொடுத்து பாருங்க. உங்கள் கையில் இருந்தால் தானே எப்போ வந்தாலும் அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கலாம். ஒரே முட்டா கொடுத்துட்டீங்கன்னா திருப்பி வரும்பொழுது இல்லைன்னு சொல்கிறத அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பாங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் கொடுங்க. அதே போல் கடன் வாங்கி கொடுக்கறது, மற்றவங்க கிட்ட வந்து சொல்லி இவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறது, அதெல்லாம் செய்யாதீங்க. இது உங்களுக்கு தான் பிரச்சனையாக போகும். ஏற்கனவே இதை அனுபவிச்சுட்டு தானே இருக்கிறீங்க. இன்னும் மேலும் அது பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இவ்வளவு நாள் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு தடை இல்லாமல் காரிய வெற்றி உண்டாகுங்க. காரிய சித்தி ஏற்படும். நிச்சயமாக மாற்றம் இருக்குதுங்க. இவ்வளோ நாள் ஏற்பட்ட கெட்ட பேருக்கெல்லாம் ஒரு நல்ல பேர் வர்றதுக்கான காலமும் இதுதான். இந்த காலத்தை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். உங்கள் பேரெல்லாம் இவ்வளோ நாள் கெடுத்து வச்சுருப்பாங்க சுற்றி இருக்கிறவங்க, உங்களை அலட்சியப்படுத்தியிருப்பாங்க, ஏளனப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட உங்களை இப்போ வந்து கிரக நிலவரம் நல்லா இருக்கிறதுனால இந்த காலகட்டம் நல்லா இருக்கும் பொழுது உங்கள் பேருக்கு நல்ல பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நீங்கள் செய்த புண்ணியங்கள் அத்தனையும் இப்பொழுது உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்க போகுதுங்க. நீங்கள் என்னெல்லாம் செய்து வைத்தீங்களோ அதையெல்லாம் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். நான் அன்னைக்கு ஏதோ செஞ்சேன், ஆனால் எனக்கு யாருமே செய்யலையேன்னு இவ்வளோ நாள் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கல்ல, இப்போ அதற்கான காலம் வருது. யார் நீங்கள் செஞ்சீங்களோ அவங்க திருப்பி செய்யலைனாலும் உங்களுக்கானவங்க யாராவது ஆண்டவன் அனுப்பி வைப்பான். நிச்சயமாக அவங்க உங்களுக்கு நல்லது செய்வாங்க. அதிலிருந்து உங்களுக்கு எல்லாமே மாறும். அதே போல் வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு உள்ளதுங்க. இப்போ மிதுன ராசிக்காரர்கள் வெளிநாட்டு பயணம் நிச்சயமாக செல்லலாம். அவங்களுக்கான இவ்வளோ நாள் விசா கிடைக்கல, இல்லை வந்து எனக்கான வேலை அங்கே இல்லாமல் இருக்குன்னு நினச்சவங்களுக்கு இப்போ அதுக்கான வாய்ப்பு இருக்குது. விசா கிடைச்சிரும். அங்கே உங்களுக்கான வேலை, உங்கள் தகுதிக்கான வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்ப உங்களோட புத்திசாலித்தனமாக அதை நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது இல்லையா? எவ்வளவோ மாற்றம் ஏற்படுங்க. அதே போல் இவ்வளவு நாளாக தேக ஆரோக்கியத்தில் உங்களுக்கு குறைபாடு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா மனக்கவலை உங்களுக்கு அவ்வளோ பெரிய மனக்கவலை. இதில் எப்படி நீங்கள் வந்து சந்தோஷமாக இருந்திருக்க முடியும்? உங்கள் உடம்பு எப்படி நல்லா இருந்திருக்கும்? நிச்சயமாக உடல்நிலை பாதிப்பு இருந்துகிட்டே இருந்திருக்கும். இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உடம்பெல்லாம் சரியாயிடும். மனசு சந்தோஷமாக ஆகும் பொழுது உடம்பு சரியாயிடும், நல்லபடியாக இருப்பீங்க. காலநிலை நல்லா மாறுது, நல்ல காலம் பிறந்துடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. தைரியமாக இருங்க. வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகளை தேடி வரும்பொழுது அதை பயன்படுத்திக்கிறது உங்களோட கையில் இருக்குது. புத்திசாலித்தனமாக இருங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் எப்பயுமே கொஞ்சம் புத்திசாலியாக தான் இருப்பீங்க. இருந்தாலுமே சில டைம் என்ன பண்ணுறீங்க, ஏமாந்துடுறீங்க. நல்லது நினச்சி ஏமாந்துடுறீங்க. நல்லவங்கன்னு நினச்சி பழகி நிறைய ஏமாந்துருப்பீங்க. நல்லவங்கன்னு நினச்சி கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. நல்லவங்கன்னு நினச்சி உங்களுக்கு இருக்கக்கூடிய மனசில் இருக்கக்கூடிய ரகசியத்தை சொல்லி அதில் உங்களுக்கு நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. இனிமே அதெல்லாம் செய்யாமல் நிதானமாக இருங்க. உங்களோட வேலையை நீங்கள் மட்டும் செய்யறதுக்கு பாருங்கள். நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமாக இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.